Welcome to Salem number 1 properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான பில்டிங் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் கன்னங்குறிச்சியில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான செம்மையான பில்டிங்குன்னு சொல்லலாம். ஒரு அற்புதமான பில்டிங்கு. 900 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1500 சதுரடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. 2 BHK house. ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். அற்புதமான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக இந்த பில்டிங்கை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. உங்களுடைய கனவு இல்லத்தை, உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை நீங்கள் சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான பில்டிங்கை மிஸ் பண்ணிட வேணாம். நியூ பில்டிங்கு. ஸோ வித் வந்து கபோர்டு ஒர்க்குடன் கூடிய சூப்பரான ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், மாடலிங்காக வந்து உங்களுக்கு ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கு. இது போன்ற வீடுகள் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் பண்ணிகிட்ருக்குறோம். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்குவாங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் இமீடியட்டாக உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா உடனடியாக கால் பண்ணி உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் காத்துட்ருக்கு வந்து சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு அற்புதமான பில்டிங்கு. கன்னங்குறிச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக வந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான பில்டிங், லக்ஸரியான பில்டிங்குன்னு சொல்லலாம். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக சார் நம்பர் 1 properties கால் பண்ணி உடனடியாக விசிட் பார்த்துட்டு உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் காத்துட்ருக்கு சொந்தமாக்கிங்க. மிஸ் பண்ணிட வேண்டாம். இது போன்ற ஒரு உங்களுக்கு ஒரு தோட்டம் வேணும், இல்லை காலி லேண்டு வேணும், லேண்டு வாங்கிட்டு நான் வீடு கட்டிக்கிறேன் சார், லேண்டாக கொடுங்க அப்படின்னாலும் எங்கிட்ட லேண்ட் இருக்குது. கன்னங்குறிச்சியில் மட்டும் இல்லை, சேலம் டிஸ்ட்ரிக்டில் ஃபுல்லாக நம்மக்கிட்ட வீட்டு மனைகள் அவைலபிலிட்டி இருக்குது. 2000 சதுரடி, 1500 சதுரடி, 3000 சதுரடின்னு சொல்லிட்டு இருக்குது. மேற்கு திசை வாசல் கொண்ட ஒரு அற்புதமான பில்டிங் இது. ஸோ பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் ரூமு கூட வந்து ஒரு லக்ஸரியாக பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சூப்பராக வந்து ஒரு பெட்ரூமுக்கு ஃபுல்லாக கபோர்டு ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வெஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்க இது அற்புதமான பில்டிங்கு, மிஸ் பண்ணிட வேண்டாம். இது போன்ற வீடியோவுக்கு ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோ கன்னங்குறிச்சியில் நிறையா வீடுகள் நம்மகிட்ட இருக்குது. ஒரு கபோர்டு ஒர்க் கூட 1.30, 1.30, 1.35இல் இருக்குது. ஸோ ஒரு மினி பட்ஜெட்டில் ஒரு 70 லட்ச ரூபாவில் வேணுங்க, ஒரு 65 லட்ச ரூபாவில் வேணுங்கன்னாலும் நம்மகிட்ட பில்டிங் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் புது வீடு வாங்கணும், நீங்கள் ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சார் நம்பர் 1 ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வாங்க இமீடியட்டாக. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் நெத்திமேடு எஸ்பி ஆஃபீஸ் பக்கத்தில் அமைஞ்சிருக்க ஆஞ்சநேயர் கோவில் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு நம்ம ஆஃபீஸு. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வேணும், ஒரு ப்ராப்பர்ட்டி பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக நம்ம ஆஃபீஸ் வந்து நேரடியாக விசிட் வாங்க. பல ப்ராப்பர்ட்டிகள் நம்மகிட்ட அமௌண்ட் ஒரு வேல்யூவான ப்ராப்பர்ட்டிஸ்லாம் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டி, நான் இன்வெஸ்ட்மெண்ட்டு தாங்க பண்ணுறேன், எனக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றுக்கு டபுளாக ஆகக்கூடிய ஒரு சூப்பரான லேண்டுகள் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. மிஸ் பண்ணிட வேண்டாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Thank you.